அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடுப்பில்லாத சமையல் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல் பதிவு இது, இரண்டாவது பதிவு. இப்போ பாயாசம் சாப்பிட போகிறோம். பாயாசம் ஆப்பிள் ஒரு ஒன்று, வாழைப்பழம் எந்த பழமாக இருந்தாலும் சரி தொலியை நீக்கி ஒன்று, திராட்சை ஐம்பது கிராம், பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு, மாம்பழம் அரைப்பழம், பப்பாளி ஒரு அரைப்பழம், சப்போட்டா பழம் ஒன்று, ஆரஞ்சு சுளைகள் ஒரு ஆறு, மாதுளை ஒரு கைப்பிடி அளவு முத்துக்கள், அடுத்து தேன் மூணு ஸ்பூன், வெல்லம் உங்கள் தேவைக்கு ஏற்ப, முந்திரி பருப்பு ஒரு பத்து, ஏலக்காய் ரெண்டு மூணு, அனைத்தையும் போட்டு பழங்களை பூரா மிக்சியில் அடிங்க. அடித்து வெளியே எடுத்த பிறகு அதில் தேன் விடுங்க, முந்திரி பருப்பு விடுங்க, ஏலக்காய் போடுங்க. போட்டு அப்படி கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயில் அப்படி வச்சு எடுங்க. வைக்கும்போது மேலே ஒரு தூசி விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு துணியை இது பண்ணுங்க. ஒரு பாத்திரத்தில் வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிலில் வைங்க, உச்சி வெயிலில் அப்படி ஒரு துணியை மூடி வைங்க. கொஞ்ச நேரத்தில் சூடு ஏறிடும். அப்படியே கொண்டு வந்துடுங்க. சூடாக பாயாசம் சூப்பராக இருக்கும். சா வேண்டாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிற பிள்ளைகளாம் அருமையாக சாப்பிடும். இப்படி ஒரு இனிப்பை, இப்படி ஒரு சுவையை வாழ்க்கையில் அந்த பிள்ளைய பார்த்துருக்காது. அது லட்டு பார்த்துருக்கோம், அல்வா பார்த்துருக்கோம், என்னது கோ என்ன பாதுஷா பார்த்துருக்கோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சுவையை இந்த சின்ன பிள்ளை சாப்பிட்ருக்காது, பார்த்துருக்காது. ஸோ இந்த சுவையை அவர்களுக்கு அற்புதமாக பிடிக்கும். இதை நல்லா கொடுங்க. இது வந்து உடம்பை ஹீட் பண்ணாமல் குளுமையாக வச்சுருக்கிறோம். பாடி வந்து ஹீட்டாக இருக்கும். நம்ம வேலை செய்கிற வேலையின் பழுவின் காரணமாக எல்லாருக்கும் பாடி ஹீட் ஆகும். பாடி கூலாக இருந்தால் தான் நல்லது. உறக்கமே கூலாக இருந்தால் தான் வரும். அப்போ பாடியை குளுமைப்படுத்துவதற்கு மிக அற்புதமான ஒன்று இந்த பழ பாயாசம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.